நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருமண தடை, இரண்டாம் திருமணம், கணவன் மனைவி பிரிவு, இது சம்பந்தமான பிரச்சனையை ஜாதக ரீதியாகவும் இதற்கு காரணமான கிரக சேர்க்கை பற்றிய களத்திர தோஷ வகுப்பு வருகிற ஜூன் மாதம் இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டு நாட்கள் மாலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை ஆன்லைன் ஜூம் மூலமாக வகுப்பு எடுக்கப்படும். ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே வகுப்பிற்கான முன்பதிவை செய்து கொள்ளவும். உங்கள் தனிப்பட்ட ஜாதக ரீதியான மிக முக்கியமான மூன்று சந்தேகங்கள், கேள்விகள் வாட்ஸ்அப் மூலம் டாக்டர் சிவகு சத்யசீலன் குருஜியிடம் தெளிவாக பெற தொலைபேசி எண் ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது ஏழு ஏழு ஒன்பது ஒன்பது நான்கு ஏழு. உலக புகழ் பெற்ற நிறைய வாஸ்து நிபுணர்கள் வாஸ்து வேறு ஜோதிடம் வேறு, இரண்டுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இதை பத்தின உங்களுடைய கருத்து?
ஜோதிடம், வாஸ்து, மருத்துவம் இது மூன்றுமே பஞ்சபூதம் இல்லாம எதுவுமே கிடையாது. ஏன்னா வாஸ்து சாஸ்திரம்னா அவங்களுக்கு தெரிஞ்சது பஞ்சபூதம் மட்டும்தான், மத்தது எதுவும் தெரியல. தெரிந்ததை மட்டுமே எனக்கு தெரிஞ்சதுதான் சரி அப்படின்றத உலக புகழ் பெற்றவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். வாஸ்துவில் தென்மேற்கு பாதித்திருந்தால் அவர்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் நிலத்தன்மை, நிலத்தன்மையில் உட்பட்ட கிரகங்கள் பலகீனமாகி இருக்கிறது என்பது உண்மை. இதுக்கு நான் எத்தனை சான்றுகள் வேணாலும் காட்டுவேன். அதாவது நான் என்ன நினைச்சேன் அப்படின்னா, எனக்கு போதும், நான் என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பார்த்து ஒரு ஓய்வு எடுக்கலாம் என்ற மனநிலையை வந்து நான் முடிவெடுத்தேன். ஆனா இனி வந்து இந்த மாதிரி புல்லெல்லாம் முளைச்சிக்கிட்டு இருக்கு தெரியுமா, இதை எல்லாமே வெட்டி எறியறது மட்டும்தான் இதுக்கப்புறம் என்னுடைய வேலையாக இருக்கணும்னு இறைவன் முடிவு செஞ்சுட்டார்.
சிவஸ்கந்தா ஜோதிட குருகுல இறையடியார்களுக்கும் பிரணவ வாஸ்து நேயர்களுக்கும் அன்பு வணக்கம். இன்றைய ஒரு முக்கியமான பதிவு என்ன அப்படின்னா, வாஸ்துவும் ஜோதிடமும் ஒன்றல்ல வேற வேறு அப்படின்னு சொல்லி நமக்கு எழுந்திருக்கிற கேள்விக்கு தெளிவான ஒரு பதில் கொடுப்பதற்காக நம்மளுடைய பிரணவ வாஸ்து நிபுணர் மற்றும் மருத்துவ ஜோதிடர் டாக்டர் சிவகு சத்யசீலன் குருஜி நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. குருஜி வணக்கம்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
உலக புகழ் பெற்ற நிறைய வாஸ்து நிபுணர்கள் வாஸ்து வேறு ஜோதிடம் வேறு, இரண்டுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இதை பத்தின உங்களுடைய கருத்து?
நிச்சயமாமா, மக்களுக்கு இது வந்து ரொம்ப அவசியமாக கொடுக்க வேண்டிய ஒரு பதிவு. அந்த உலக புகழ்பெற்ற வாஸ்து நிபுணர் போட்ட பதிவை நானும் பார்த்தேன். ரொம்ப அதிகமான பார்வையாளர்கள், அதிகமான பாராட்டுகள் பெற்ற ஒரு பதிவு. வியந்து போயிட்டேன், இவ்வளோ பார்வையாளர்களா அப்படின்னு. இப்போ மனிதனுடைய வாழ்க்கையில மனிதனுக்கு இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு தீர்வை கொடுக்கிறது பெயர் தான் சாஸ்திரங்கள். அந்த சாஸ்திரத்துல வந்து நிறைய வகைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுல அனைவருமே அறிந்த ஒன்று ஜோதிட சாஸ்திரம்.
ஒரு மனிதனுடைய மனத்தை திடப்படுத்த வேண்டும் அப்படின்னா ஜோதிட சாஸ்திரம், உடலை திடப்படுத்த வேண்டும் என்றால் இந்த இடத்துல வந்து மருத்துவ நிலையில் இருக்கக்கூடிய சாஸ்திரங்கள். இப்போ இந்த பூமியில ஒரு மனிதன் நல்லா வாழுவதற்கு தேவையான இரண்டு மிக முக்கியமான காரணிகள் இருக்கிறது. ஒன்று மனம், இன்னொன்று உடல். இந்த மனம் உடல் இது ரெண்டுமே சரியா இயங்கணும்னா அங்க பஞ்சபூதம் மிக மிக அவசியம். இந்த உலகத்துல படித்த யாரிடம் கேட்டாலும் சொல்லுவாங்க, மனதிற்கும் நோய்க்கும் தொடர்பு இருக்கிறது அப்படின்னு. ஒரு மனிதன் எந்த அளவிற்கு மனத்தெளிவோடு இருக்கிறாரோ அந்த அளவிற்கு உடல் தெளிவு என்பது உண்டு. அப்போ இந்த இடத்துல நாம அடிப்படையில ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டோம்னா, இந்த ஜோதிடம் அப்படின்றது நவகிரக அடிப்படையில் இருக்கிறது, வாஸ்துவும் நவகிரகத்தின் அடிப்படையிலேயே தான் இருக்கிறது. காரணம் என்னன்னா, ஜோதிடம், வாஸ்து, மருத்துவம் இது மூன்றுமே பஞ்சபூதம் இல்லாம எதுவுமே கிடையாது. எந்த பூதம் ஒரு மனிதனுக்கு பலகீனமாக இருக்கிறதோ அந்த பூதம் சம்பந்தப்பட்ட எண்ணோட்டங்களில் அவனுக்கு பிரச்சனையும், அந்த எண்ணோட்டங்களால் அவனுடைய உடலில் பிரச்சனையும், அந்த உடல் பிரச்சனையோடு அவனுக்கு வாழ்வியல் பிரச்சனையும் இருக்கும் அப்படின்றதுதான் சித்த மருத்துவம் சொல்கிறது. இதையத்தான் ஜோதிடமும் சொல்கிறது, இதைத்தான் வாஸ்து சாஸ்திரமும் சொல்லுது. ஏன்னா வாஸ்து சாஸ்திரம்னா அவங்களுக்கு தெரிஞ்சது பஞ்சபூதம் மட்டும்தான், மற்றது எதுவும் தெரியல. தெரிந்ததை மட்டுமே எனக்கு தெரிஞ்சதுதான் சரி அப்படின்றத உலக புகழ் பெற்றவர்கள் பேசி கொண்டிருக்கிறார்கள். இப்போ இந்த படித்த அனுபவம் உள்ள சித்த மருத்துவர்களிடம் நீங்க கேளுங்க, எண்ணத்திற்கும் உடலுக்கும் தொடர்பு இருக்கிறதா அப்படின்னு. இப்போ ஒரு மனிதன் ரொம்ப கோபமா இருக்கிறத எண்ணம்னு தானே சொல்றோம்.
ஆமா,
அந்த எண்ணம் அவனுடைய உடல்ல இருக்கக்கூடிய உறுப்புகளை பாதிக்குதா இல்லையா?
கண்டிப்பாக.
அப்போ இதற்கு எந்த பூதம் காரணமாக இருக்கிறது அப்படின்னு நம்ம எடுத்து கவனிச்சோம்னா நிலபூதம் காரணமாக இருக்கிறது அப்படின்றது அர்த்தம். இப்ப வாஸ்துல வந்து நிலபூதத்தை குறிக்கிற இடம் எதுனா தென்மேற்கு பகுதி. இந்த இடத்துல வந்து மாஸ்டர் பெட்ரூம் அப்படின்னு ஒண்ணு போடுவாங்க, ஆமா தானே?
ஆமாம்.
சரி, இப்ப ஜோதிட சாஸ்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நெருப்பு ராசிகள், நில ராசிகள், காற்று ராசி, நீர் ராசி, இதை அடக்கியது ஆகாயம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இதுல நில ராசி அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ரிஷபம், கன்னி, மகரம் இது எல்லாமே வந்து நிலராசிகளாக இருக்கிறது.
இப்போ நல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நிலத்தன்மை அப்படின்றது மனிதனுடைய உடம்புல கழுத்துக்கு கீழ் இருக்கக்கூடிய சதை பகுதின்னு எல்லா நூல்களும் சொல்லுது. சான்றுகள் நிறைய இருக்கு, காட்டணும்னா காட்டலாம். சித்த மருத்துவத்திலும் இது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ மனிதனுடைய உடம்புல எத்தனை சத்துக்கள் இருக்கிறதோ அதே சத்து ஒரு மண்ணிலும் இருக்கிறது, உண்மைதானே?
ஆமா, கண்டிப்பாக.
அப்போ மனிதனுடைய உடம்பில் இருக்கக்கூடிய சத்துக்களை மண்ணில் இருக்கக்கூடிய அந்த உணவு வகைகள் தானே நமக்கு உருவாக்கி கொடுக்குது. அதுதானே நம்ம வந்து சாப்பிட்டுட்டு அந்த சத்தை வந்து திடப்படுத்துகிறோம். இதுல நல்ல ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணுமா, இப்ப அந்த நிலபூதம் பாதிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றது ஒரு வீட்டுல தென்மேற்கு பாதிப்பு. அந்த தென்மேற்கு பாதித்திருக்கிற அத்தனை பேருடைய ஜாதகத்திலும் ரிஷப ராசி, கன்னியா ராசி, மகர ராசிக்கு உட்பட்ட கிரகங்கள் யாரு? சுக்கிரன், புதன், சனி. இவர்கள் ஏதாவது ஒரு வகையில் கிரகயுத்தம் ஆகி இருக்கிறார்கள், அல்லது இந்த மூன்று கட்டத்திலும் கிரகங்களே இல்லை என்பது புலனாகிறது. அப்போ இந்த இடத்துல வாஸ்துவில் தென்மேற்கு பாதித்திருந்தால் அவர்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் நிலத்தன்மை, நிலத்தன்மையில் உட்பட்ட கிரகங்கள் பலகீனமாகி இருக்கிறது என்பது உண்மை. இதுக்கு நான் எத்தனை சான்றுகள் வேணாலும் காட்டுவேன். இப்போ இந்த வீட்டு மனிதர்களுக்கு என்ன பிரச்சனைகள் ஏற்படுகிறதுன்னா, எவ்வளவு மருத்துவம் எடுத்தாலும் அவர்களுடைய உடம்புல அந்த சத்துக்கள் சேரல. இதற்கு தீர்வு அப்படின்னா இதை தான் நிலபூதத்தை செயல்படுத்துற தீர்வுகளை நம்மளுடைய சித்த மருத்துவம் கொடுக்குது. இப்ப நம்ம உடம்புல பஞ்சபூதம் சமமா இருக்கணும், அதற்கு ஐந்து விரல்கள். இதுல வந்து பாத்தீங்கன்னா நிலபூதத்திற்கு உரிய விரல் என்ன அப்படின்னா இந்த மோதிர விரல். இந்த மோதிர விரலை நாம இந்த நிலமுத்திரைய நம்ம ஆக்டிவேட் பண்ணும்போது அந்த நிலத்தன்மை அவருக்கு ஆட்டோமேட்டிக்கலி உருவாகுது. அவரை சாப்பிட்ற சாப்பாடு அப்பதான் உடம்புல சேருது அப்படின்றது இது தீர்வுக்குரிய நிலை. தீர்வு என்பது ஒரு வாஸ்துவாக இருந்தாலும் சரி, ஜோதிடமாக இருந்தாலும் சரி, மருத்துவமாக இருந்தாலும் சரி, அதற்குரிய தீர்வு தனிப்பட்ட முறையில் பிரித்து வந்து கொடுக்கப்படும். இப்ப பிரச்சனை என்னன்னா, ஜோதிடம் வேறல்ல வாஸ்து வேறல்ல அப்படின்னு நான் சொல்றேன். ஆனா ஜோதிடமும் வாஸ்துவும் வேறு வேறுன்னு உலக புகழ் பெற்றவர்கள் சொல்கிறார்கள்.
வேறு வேறு. ஆமா
ஏன்னா நிறைய பார்வையாளர்கள் அவங்க வாழ்க்கையில வந்து நிறைய மாற்றங்களை கொடுத்திருக்காங்கல்ல, அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அடிப்படையில நம்ம கவனிச்சு பார்த்தோம்னாமா, இப்போ இந்த தென்மேற்கு இந்த ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய மூன்று அமைப்புகள், அதே போல வந்து பாத்தீங்கன்னா மருத்துவ நிலையில தென்மேற்கு பாதித்திருந்தால் அவங்க உடம்புல எந்த விதத்திலும் சாப்பிட்ற சாப்பாட்டுக்குரிய சத்துக்கள் போகல அப்படின்றதுதான் மூணு பேருக்குமே கனெக்ட் ஆகிருக்கிற விஷயம். இப்ப இந்த தென்மேற்கு பாதித்த வீட்டுல உள்ளவங்களுக்கு, இப்ப தென்மேற்குனாலே தாம்பத்தியம் தானே.
ஆமா.
இப்போ ஏழு தாதுக்கள் இருக்கு உடம்புல. இந்த ஏழு தாதுக்களினுடைய எண்டு தான் சுக்கிலம்.
இந்த சுக்கிலம் செயல்படுத்துற இடம் எதுனா வீட்டுடைய தென்மேற்கு பகுதி தான். அதனாலதான் அங்க மாஸ்டர் பெட்ரூமை போடணும் அப்படின்னு சொல்றாங்க. நல்லா கவனிங்க. இடுப்பு கன்னிராசி, வாய் ரிஷபராசி, கால் மூட்டு மகர ராசி, இதுதானே நிலராசி.
ஆமாம்,
தாம்பத்தியத்துல இந்த மூன்று உறுப்புகளும் கனெக்ட் ஆகாம அந்த பெட்ரூம்ல ஒரு தன்மை இருக்குமா?
இல்லை,
இந்த மூன்று உறுப்பு கனெக்ட் ஆகி அந்த இடத்துல பஞ்சபூத கூட்டு நிகழ்ந்து ஆறு ஆதார சக்கரங்களும் தாம்பத்திய வாழ்வுல அடிநிலையிலிருந்து தலையில சகசிராரம் வரை போய் திறந்து அந்த விந்து சக்தி வந்து ஒரு பெண்ணுடைய உடம்புக்கு போய் எப்படி ஒரு மண்ணுல பயிர் போட்டா அது துளிர்கிறதோ அது போல தாம்பத்தியத்தில் ஏழு தாதுக்களுடைய சக்தியான அந்த விந்து சக்தி ஒரு பெண்ணுடைய உடம்புக்குள்ள போய் குழந்தை உற்பத்தி ஆகுது. அந்த இடம் தான் தென்மேற்கு பகுதி.
உண்மை.
இப்போ அந்த நிலப்பூதம் யாருக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறதோ அவருக்கு சந்நியாச வாழ்க்கை, அவருக்கு குழந்தை பேரு இல்லை. இவங்க தான் மாந்திரீக பயம் உள்ளவர்கள். நம்ம தென்மேற்குனா மாந்திரீக பயம்னு சொல்றோம் இல்லையா?
ஆமாம், பார்த்துருக்கோம். ஆமாம்,
இப்ப உடம்புல தேவையான சத்து கிடைக்கலன்னா அவங்களுக்கு ஒரு நடுக்கம், பயம், பிரச்சனை இருக்குமா இருக்காதா?
கண்டிப்பா.
அப்ப இந்த இடத்துல நல்லா கவனிச்சு பார்க்கணும். தாதுக்கள் சரியா உடம்புல போகலன்னா இறுதி நிலையா அவங்களுக்கு எந்த தாதுக்கள் பாதிக்கப்படும்னா நரம்பும் எலும்பும் தான். இந்த நரம்பும் எலும்பையும் அடி வாங்கக்கூடிய பலகீனத்தை கொடுக்கறதா ஒரு வீட்டுடைய தென்மேற்கு பகுதி. இப்ப இந்த மூன்று ராசிகள்ல பாப கிரகங்கள் பாதிக்கப்பட்டிருக்கவங்களுக்கு தான் அந்த பிரச்சனை இருக்கு. இதைத்தானம்மா வாஸ்துவும் சொல்கிறது, ஜோதிடமும் சொல்கிறது, சித்த மருத்துவமும் சொல்கிறது. இப்போ இந்த பஞ்சபூதத்தை அறிந்த யா யாவருமே சித்த மருத்துவத்துல ஜோதிடம் பார்க்கப்படுகிறது. ஏன்னா பாரம்பரிய மருத்துவம் நமக்கு அதுதானே.
ஆமாம் ஆமாம்.
அதே நிலையில இந்த ஜோதிடம், ஜோதிடத்துல மிக முக்கியமான விஷயம் இந்த வாஸ்து. அப்போ ஒரு மனிதனுடைய விதி தவறாக இருந்தாலும் அவனுடைய தேவைக்கு ஏற்ப அவனுடைய வீட்டை சரியா அமைச்சு கொடுக்கிற ரகசியம் ஒருத்தனுக்கு தெரியணும்னா அவனுக்கு ஜோதிடமும் நவகிரகமும் அந்த பஞ்சபூதம் ஒன்பது கிரகத்துல எந்தெந்த பூதத்தை செயல்படுத்துது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒன்பது கிரகத்திற்கும் பூதங்களுடைய கூட்டு மாறுபடும். உதாரணமா சொல்லணும்னா சுக்கிரன் எடுத்துக்கிட்டீங்கன்னா நிலபூதமும் நீர்பூதமும் இப்படி எட்டு கிரகத்துக்கு இருக்கு.
ம்,
அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஏன் சொல்ல மாட்டேன்னா உலக புகழ் பெற்றவர்கள் இதை வேற தெரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுப்பாங்க. அது மக்களுக்கு சரியா தெரிஞ்சா போதும்.
நிச்சயமாக.
அப்போ இந்த இடத்துல சூரியன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது வந்து பாத்தீங்கன்னா நெருப்பும் ஆகாயமும் சேர்ந்தது. இப்ப எந்த கிரகம் வலுவாக இருக்கிறதோ அந்த கிரகத்திற்கு உரிய சுவை பிடிக்கும். எந்த கிரகம் வலுவாக இல்லையோ அந்த கிரகத்திற்கு உரிய சுவை அவங்களுக்கு பிடிக்காது. இப்போ இந்த பஞ்சபூதத்தை வச்சுதான் ஒருத்தவர் சாப்பிடுற என்ன சுவை உங்களுக்கு பிடிக்கும், என்ன உடை பிடிக்கும், அவர் என்ன வார்த்தை பேசுகிறார் அப்படின்றத வச்சு அவர் எந்த பூதம் வலுவாக இருக்கிறது, எந்த பூதம் வலுக்குறைந்து இருக்கிறது, அவர் சொல்ற பிரச்சனைக்கு எந்த பூதத்தை செயல்படுத்தணும், எந்த பூதத்தை குறைக்கணும்னு நடைமுறையில அவருக்கு இருக்க பிரச்சனையை பொறுத்து பலன்கள் மாறுபடும்.
ஒரு மனிதனுக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்துல பணம் தேவைப்படும், அதுக்கப்புறம் வந்து ஆன்மீகம் தேவைப்படும். இப்போ இதை ரெண்டையுமே பேலன்ஸ் பண்றதுன்றது கஷ்டம். இப்போ தேவைக்கு ஏற்பதான் அந்த பஞ்சபூதத்தை நம்ம என்ன பண்ணிக்க முடியும், செயல்படுத்திக்க முடியும். இதுதான் வாஸ்து.
நிச்சயமாக.
இப்போ இதுல இல்லறம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, இந்த இல்லறத்திற்கு எது தேவை அப்படின்றத மெயினா ஆப்ஜெக்டிவா பாக்குறது தான் ஒரு வீடு.
ஆமா.
அப்ப அந்த வீட்டுல இல்லறத்தை குறிக்கிற மிக முக்கியமான கிரகம் சுக்கிரன். அப்ப அந்த சுக்கிரன் ஆப்ஜெக்டிவை நம்ம அதிகமா செயல்படுத்தி பேலன்ஸ் பண்ற இடம் தான் வீடு. அப்ப சுக்கிரனுக்கு என்ன பூதத்தன்மை சொல்லியிருக்கேன் இந்த இடத்துல? நீரும் நிலமும்னு சொல்லியிருக்கேன். இந்த நீரும் நிலமும் அதிகமா சேர்ந்து கட்டுறதுதான் ஒரு கட்டிடமே.
ஆமாம்.
இது இல்லாம அந்த கட்டிடம் உருவாக்கப்படுதா? அப்ப அந்த நீரும் நிலமும் பேலன்ஸ் ஆகிறதும் நெருப்பும் சம்பந்தமாகிறது தான் ஒரு வீடேமா. இதுல வந்து ஆகாயமும் காற்றும் ஓரளவுக்கு கம்மியா தான் செயல்படணும் ஒரு வீட்டுல. இப்போ இந்த ஆகாயத்தையும் காற்றையும் வாஸ்துல அதிகப்படுத்துற பில்டிங் ஸ்ட்ரக்சரல் தான் இன்னைக்கு வருது.
ஆமா.
இப்ப பிரணவ வாஸ்து என்னன்னா, இந்த பஞ்சபூதத்தையில நீர், நிலம், நெருப்பு இதை வந்து உச்சமாகவும், காற்று ஆகாயத்தை குறைச்சி பேலன்ஸ் பண்ற மாதிரியும் கொடுக்கறது தான் பிரணவ வாஸ்து. இதையெல்லாம் நம்ம நடத்துறதுக்கு தான் கொஞ்ச நாள் கூட நமக்கு பத்தாது, நமக்கு நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்ப என்ன இதுல நம்ம புரிஞ்சுக்கணும்னா, இத அந்த உலக புகழ்பெற்ற வாஸ்து நிபுணர் இருக்கா இல்லையா, அவரு ஒத்துக்க மாட்டாரு. ஆனா ஜோதிடம், சித்த மருத்துவம், முன்னோர்களுடைய மிக முக்கியமான அறிவியல் நுட்பத்திற்கு உட்பட்ட பாரம்பரிய நூல்கள் படித்தவர்கள் நான் சொன்னதை ஒப்புக்கொள்வார்கள். அதற்கு
இந்த இடத்துல எனக்கு ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுது குருஜி.
ம்
பெரிய பெரிய வாஸ்து மாஸ்டர்ஸ் இன்னைக்கு அவங்க நம்ம கிட்ட இல்லை.
ஆமா.
அவரே வந்து ஒரு காலத்துல வாஸ்துவும் ஜோதிடமும் வேறுன்னு சொல்லி வாஸ்துவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இறுதி காலகட்டங்கள்ல இரண்டும் ஒன்று, அந்த வீட்டு வாஸ்துவுக்குள்ள நவ கிரகங்களுடைய ஆளுமை இருக்குன்னு நிறைய பதிவுகள்ல அவரே வந்து வாஸ்துவும் ஜோதிடமும் ஒண்ணுன்னு ஒவ்வொரு இடத்துக்கான கிரக சேர்க்கையோட மக்களுக்கு சொல்லியிருக்காரு.
ம் Very good.
இவ்வளவு அனுபவம் மிக்கவர்களே வந்து ஆரம்பத்துல இல்லை அப்படின்னாலும் அனுபவத்துல அதை உண்மைன்னு ஒத்துக்கிட்டாங்க. இது நிறைய மக்கள் பார்த்திருப்பாங்க, எல்லோருக்குமே இது தெரிந்த உண்மை. இதை பார்க்கும்போது நான் வியந்த ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு பத்து பதினைந்து வருடத்துக்கு மேல நீங்க வந்து இந்த வாஸ்து, அதே மாதிரி பிரணவ வாஸ்து கட்டடக்கலையில எவ்வளவு மாற்றங்கள் கொண்டு வந்திருக்கீங்க, எத்தனை குடும்பங்களுக்கு வழிகாட்டியிருக்கீங்க, இன்னைக்கும் என்னால பார்க்க முடியுது.
நிச்சயமா.
எத்தனை குடும்பங்கள் வந்து உங்களுக்கு நன்றி சொல்றாங்க, பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்ந்திருக்காங்க, நிறைய பேர் குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு அந்த வீடு, நிறைய பேர் பிசினஸ்ல தோத்தவங்கலாம் இன்னைக்கு நல்லா நாங்க ரெண்டு வீடு வாங்கிட்டோம் குருஜி, நல்லா இருக்காங்கன்னு.
இதுக்கு பிரபஞ்சம் என்ன பதில் கொடுக்குது, எனக்கு என்ன என்னதுக்காக இந்த மாதிரி பதில் சொல்ல வச்சிருக்குன்றதுக்கு ஒரு காரணம் இருக்குமா? அதாவது நான் என்ன நினைச்சேன் அப்படின்னா, எனக்கு போதும், நான் என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பார்த்து ஒரு ஓய்வு எடுக்கலாம் என்ற மனநிலையை வந்து நான் முடிவெடுத்தேன். ஆனா இனி வந்து இந்த மாதிரி புல்லெல்லாம் முளைச்சிக்கிட்டு இருக்கு தெரியுமா, இதை எல்லாமே வெட்டி எறியறது மட்டும்தான் இதுக்கப்புறம் என்னுடைய வேலையாக இருக்கணும்னு இறைவன் முடிவு செஞ்சுட்டார்.
அதனால இந்த பிரணவ வாஸ்துன்ற ஒரு விஷயத்த ஓரளவுக்கு நம்ம குறிப்பிட்ட மக்களுக்கு சேர்த்திருக்கிறோம் என்ற நம்பிக்கையில ஓய்வு எடுத்தேன். ஆனா இனி அந்த ஓய்வு இருக்காது. திரும்ப இந்த பிரணவ வாஸ்துன்ற ஒரு விஷயத்த உலக நிலைக்கு புகழ் பெறக்கூடிய அளவுக்கு வைக்கிறதுக்கான தூண்டுகோலை அமைதியா இருந்த என்ன என்ன பண்ணிட்டாங்கன்னா திரும்ப தூண்டப்பட்டாச்சு. அதனால இதற்கு பிறகு இந்த வாஸ்துனா என்ன, என்னுடைய அனுபவம்னா என்னன்றது இதற்கு பிறகு மக்களுக்கு படிப்படியாக தெரியும். இந்த பிரணவ வாஸ்துவை எப்படி கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா நம்மளுடைய வகுப்பு இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, திருமணமானவங்க தான் வாஸ்து பார்க்கணும், திருமணம் ஆகாதவங்க வாஸ்து பார்த்தா நடக்காது அப்படின்னு ஒரு விஷயம். இப்போ நமக்கு மறைந்த ஒரு மிக முக்கியமான வாஸ்து நிபுணர் ரவிரமண ஐயா அவர்கள், அவர்களுக்கு திருமணம் ஆகல, கிட்டத்தட்ட ஒரு சித்த நிலையில தன்னுடைய வாழ்க்கையே வாஸ்துக்காக தியாகம் பண்ணிட்டு போனவர்.
ஆமாம்,
அவரால லட்ச குடும்பங்கள் என்ன ஆகிருக்குன்னா விருத்தி அடைந்திருக்கிறது. அது எப்படி சாத்தியம்?
உண்மை.
அதே மாதிரி நல்ல ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணுமா, இன்னைக்கு எத்தனையோ யோகிகள் மகான்கள் இருக்கிறாங்க. அத்தனை பேருமே இன்னைக்கு ஒரு ஆராய்ச்சியை கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா அவங்க தனிப்பட்ட வாழ்க்கையை தியாகம் செய்தா மட்டும்தான் அவங்க ஞான நிலையில் உச்சம் அடைந்து அந்த தீர்வை மக்களுக்கு கொடுக்க முடியும்.
கண்டிப்பாக
திருமணமானிதான் ஒருத்தர் வந்து வாஸ்து பார்க்கணும்னா அவர் குடும்ப செலவுக்காக அவர் வாஸ்து பார்க்க வருகிறார் அப்படின்றது அர்த்தம்.
உண்மை.
குடும்ப செலவுக்கு காசு இல்லை, அதனால வாஸ்து பார்க்க இறங்கியிருக்கிறாங்கன்றதுதான் உண்மையான ஒரு விஷயம்.
ம்
இன்னும் ஒண்ணு, பணவள கலை. பணவள கலை என்பது சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்துல என்ன பண்ணப்படுதுன்னா, இந்த பொருளை வாங்கி வைங்க, அந்த பொருளை வாங்கி வைங்க, பணம் சேரும் என்று சொல்லப்படவில்லை. என்னிடத்தில் பணவளக்கலை அப்படின்ற ஒரு வகுப்பே நம்ம எடுக்கல, அந்த பெயர் தான் அப்படி. ஆனா அது அடிப்படை அறிவியல்ல இருக்கிறது என்ன அப்படின்னா, அதிலும் ஒரு மனிதன் பணத்தை ஈர்க்கக்கூடிய மனநிலை வரணும்னா அவன் எந்த பூதத்தை செயல்படுத்தணும், அதற்குரிய உணர்வு நிலை என்ன, அதற்கு உணவு என்ன, அந்த உணவினுடைய அடிப்படையில் அவன் உடல் எந்த அளவுக்கு மாற்றம் அடைகிறது, அதன் மூலம் அவன் எந்தெந்த மாதிரியான நபர்களை தானாக தேடி தன்னை மாற்றிக்கொள்கிறான் என்பதுதான் அதுல இருக்கிற அடிப்படை வகுப்பு. ஏன்னா நம்ம மேலோட்டமா சொல்றதை பார்த்தே சில பேர் என்ன பண்றாங்கன்னா தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்ப ஆதிசங்கரர் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் சன்னியாச குரு தானே, அவர் இந்த உலகத்துக்கு தீர்வு கொடுக்கலையா?
ஆமாம், நிறையா.
ராமானுஜர் கொடுக்கலையா? ராகவேந்திரர் கொடுக்கலையா? இவங்கெல்லாம் திருமணம் வந்து இல்லறத்தில் இருந்து தான் மக்களுக்கு தீர்வை கொடுத்தாங்களா?
இல்லை,
கிருபானந்த வாரியார் வந்து இல்லறத்தில் இருந்து அவர் வந்து கிட்டத்தட்ட துறவற வாழ்க்கை போல வாழ்ந்தவர். அவருக்குன்னு குழந்தை யாரும் இல்லை. அவர் ஆசீர்வதித்து எத்தனை திருமணங்கள் நடந்திருக்கிறது, எத்தனை குழந்தை பேறு கிடைத்திருக்கிறது. அப்போ இந்த மகான்கள் எல்லாம் இவருடைய ஆராய்ச்சியில், அந்த உலக புகழ் பெற்ற வாஸ்து நிபுணருடைய ஆராய்ச்சியில இந்த மகான்களை எல்லாம் அப்ப கொச்சைப்படுத்துற மாதிரி தானே அதற்கு அர்த்தம்.
மிக தவறான செயல்.
அப்போ அப்துல் கலாம் ஐயா இருக்கிறாருன்னா அவருடைய அறிவு இன்னைக்கு எத்தனை இடத்துல பயன்படுது. அப்ப அவர் தியாகம் அவர் லைஃப பண்ணதுனால தான் அவரால் ஏவுகணைன்ற ஒரு விஷயத்தையே கொடுக்க முடிந்தது.
ஆமாம்,
நன்றாக ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணுமா. இப்ப நான் வந்து சன்னியாசி கிடையாது, நான் கிரகஸ்த வாழ்க்கை வாழ போற ஒரு மனிதர் தான். சொல்ல போறோம்னா என் வயசே நிறைய பேருக்கு தெரியாம நினை பேசிக்கிட்டு இருக்காங்க. என் வயசு என்ன, நான் எத்தனை வயதுல இருந்து இதுல இருக்கேன்னே நிறைய பேருக்கு தெரியல. என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை எப்படி இருக்குன்றதெல்லாம் அது மக்களுக்கு நான் வந்து காட்டணும் சொல்லணும்ன்ற அவசியமும் கிடையாது.
நிச்சயமாக
ஆனா அது எப்படி வாழ்ந்துட்டு இருக்கோம்னு என்னை சுத்தி இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு தெரியும், என்னோடு பயணித்திட்டு இருக்கிற உங்களுக்கு தெரியும்.
நிச்சயமாக.
அப்போ இந்த இடத்துல நீங்க ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ளணும். வாஸ்து வேறல்ல, ஜோதிடம் வேறல்ல, இரண்டும் ஒன்றுதான். இதோட சித்த மருத்துவமும் இருப்பதினால்தான் பிரணவ வாஸ்துவில் மருத்துவ ஜோதிடம் என்ற ஒன்றும் இணைக்கப்பட்டு நோய்க்குரிய விஷயம் தெரிந்தாலே உன் வீட்டு வாஸ்துவிற்குரிய விதி தெரிந்துவிடும், அதை சரி செய்யும் பொழுது அதற்கான மன உளைச்சலும் தீர்ந்துவிடும் என்ற ஃபார்முலாவை எக்ஸாக்டா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நிரூபித்தது பிரணவ வாஸ்து தான். இதுக்கு வந்து எத்தனை ஆதாரங்கள் வேணாலும் நம்ம சமர்ப்பிக்கலாம். எத்தனையோ அனுபவங்கள் மக்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அதெல்லாம் விளம்பரப்படுத்தி அதுல பணம் சம்பாதிக்கணும்ன்ற ஆகையினால இது மக்கள் எனக்கு கொடுத்த வாழ்க்கை, அது மக்களுக்கு சரியா போய் சேரணும். ஸோ மக்கள் குழம்ப வேண்டாம். இதற்கு இந்த பதிவை ஒரு அறிவார்ந்த படித்த மருத்துவ நிலை பெற்ற ஒருத்தர்கிட்ட சமர்ப்பணம் பண்ணி இவர் சொல்வது சரியா இல்லையா என்று ஒரு சித்த மருத்துவரிடம் நீங்கள் கேட்டு இந்த பதிவுக்கு மக்கள் முடிவு செய்யட்டும். உலக புகழ்பெற்ற வாஸ்து நிபுணர்கள் ஏத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அது தெரிஞ்சாதானே. ரெண்டு புத்தகத்தை படிச்சுட்டு ப்ரிப்பேர் பண்ணிட்டு வீடியோ பேசுறவங்க எல்லாம் என்னுடைய வீடியோவுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்திருக்கு. என்னை பொறுத்தளவுல வந்து சில புல்லுகளுக்கெல்லாம் நம்ம இப்ப பதில் சொன்னாதான் அடுத்தது வாய் அடங்கும். அதனாலதான் இந்த பதிவை சொல்ல வேண்டிய கட்டாயத்துல நான் இருக்கிறேம்மா. மற்றபடி வேற ஒண்ணும் இல்லை.
கண்டிப்பா இதை நாங்க பதில் அப்படிங்கிறத விட நிறைய மக்களுக்கு இதை சார்ந்த ஒரு ஆஹ் அறிவை வந்து நீங்க கொடுத்துருக்கீங்க, தெளிவான விளக்கத்தை கொடுத்துருக்கீங்க.
மக்களுக்கான பதில் தான்.
எல்லாமே ஒன்று தான், எல்லாம் சேர்ந்தது தான் நம்ம வாழ்க்கை அப்படிங்கிறது. நீங்க நிறைய மாணவர்களை உருவாக்கி இருக்கீங்க.
நிச்சயமா.
பிரணவ வாஸ்து நீங்க கத்து கொடுத்து எத்தனை பேர் இன்னைக்கு வந்து நிறைய பேர் வாழ்க்கையில மாற்றம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு படித்த எல்லா மாணவர்களுக்கும் தெரியும்.
ஒரே ஒரு விஷயமா, இந்த பூதம் பாதித்திருந்தா அவனுடைய கேரக்டர் இப்படி இருக்கும், அவனுக்கு இந்த நோய் வரும்னு மட்டும் அந்த உலக புகழ் பெற்றவரை சொல்ல வச்சிருங்க. நான் வந்து சரணாகதி அடைஞ்சிடுறேன். சரிங்களா? ஒரு நிலபூதம் பாதித்திருந்தா அவன் கேரக்டர் இப்படி இருக்கும், இந்த உறுப்பு பாதித்திருக்கும், அவனுடைய லைஃப்ல இதெல்லாம் இழந்திருப்பான் அப்படின்றத வீட்டுல போய் அவங்க கிட்ட உட்காந்து கதை பேசி கேட்காம பார்த்த மாத்திரமே, ஒரு வீட்டை பார்க்காம ஒரு மனிதனுடைய வார்த்தையை மட்டும் அனலைஸ் பண்ணி சொல்ற தகுதி பிரணவ வாஸ்துல உள்ளவர்களுக்கும் இருக்கிறது, எனக்கும் இருக்கிறது. இதை மட்டும் அந்த உலக புகழ் பெற்றவர் சொல்லட்டும்.
அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
நேயர்கள் எத்தனை பேர் பார்த்துட்டு இருக்கீங்களோ, வாஸ்து ஜோதிடம், மருத்துவ ஜோதிடம் எல்லாமே ஒன்றுதான். இதுதான் பிரணவ வாஸ்து. நம்மளுடைய குருஜி டாக்டர் சிவகு sathyaseelan அவர்கள் அவருடைய கிட்டத்தட்ட பதினைந்து வருடத்துக்கு மேல அவருடைய ஆராய்ச்சி, அதில் அவர் ஈடுபட்டு அவருடைய பர்சனல் லைஃப் அப்படிங்கிறத அவர் ஒரு ஓரம் வச்சுட்டு மக்களுக்கு நிறைய அவர் வந்து நிறைய பேர் வாழ்க்கையில மாற்றம் கொண்டு வந்திருக்காரு. இதை நாங்களே கண்ணில் பார்த்துருக்கோம். பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் இருக்காங்க. அதுவும் பிரணவ வாஸ்து மாணவர்களாக இருந்து நிறைய பேர் வாழ்க்கையில மாற்றத்தையும் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதே ஒரு பதிவு எல்லாருக்குமே தேவைப்படுதா இருந்தது. நன்றி குருஜி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.
உங்கள் ஊரில் நடக்கும் கோவில் திருவிழாக்களில் டாக்டர் சிவகு sathyaseelan குருஜி அவர்களின் சொற்பொழிவு நிகழ்ச்சி இந்தியா மற்றும் வெளிநாடு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு எட்டு பூஜ்ஜியம் ஆறு இரண்டு ஒன்று.